ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலக கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகளின் பேருந்துகளை அரசுத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ஆண்டுதோறும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளி திறக்கப்படுவதற்கு முன் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யும் பணி நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்குட்பட்ட பகுதியில் இயங்கும் தனியார் பள்ளிகள் பேருந்துகளை ஆய்வு செய்யும் பணி வடமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் ஜ. சரவணக்கண்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வில் ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர் சுந்தரமூர்த்தி, ஸ்ரீபெரும்புதூர் துணை காவல் கண்காணிப்பாளர் உதயகுமார், வட்டார போக்குவரத்து அலுவலர் குமார், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் கிருஷ்ணன் ஆகியோர் நூற்றி தொண்ணூத்தொம்பது பள்ளி பேருந்துகளில் வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட்டுள்ளதா, முதலுதவி சிகிச்சை பெட்டிகள் உள்ளதா, அவசர காலங்களில் பயன்படுத்தப்படும் கதவுகள் உள்ளதா, அவை இயங்குகின்றதா என ஆய்வு நடத்தினர். இதில் பதினாறு வாகனங்களில் போதிய வசதிகள் இல்லாததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது. குறைபாடுகள் சரி செய்யப்பட்டு மீண்டும் ஆய்வு நடத்திய பிறகே தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வாகனங்களுக்கு தகுதி சான்றிதழ் வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னதாக ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தின் சார்பில் பள்ளி வாகனங்களின் ஓட்டுநர்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம், விபத்து நடந்தால் காயமடைந்தவர்களுக்கு எவ்வாறு முதலுதவி சிகிச்சை அளிக்க வேண்டும், தீ விபத்தால் ஏற்பட்ட தீயை அணைப்பது எவ்வாறு என செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இருக்குல்ல உள்ள இந்த மாதிரி ஏதோ ஒரு ஓட்டையினால தான்
அது எல்லாமே இந்த ஸ்க்ரூ இந்த இந்த ஸ்டார் ஸ்க்ரூ தான் சார் போட்டிருக்கோம். ஆர்டினரியாக கூட.
அப்படிதானே? டிரைவர் பேர் ஜெகன்.
காலையில் எழு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணிடுங்க.
வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் என்னென்ன தேவை பார்க்க சொல்கிறேன். உங்கள் வண்டி எப்போ
இந்த வண்டி டிரைவர் தானே தெரிஞ்சு வச்சிருக்கணும்ல, தெரியுதான்னு பார்க்கறதுக்கு தானே கேட்குறேன்.
driver he knows each and everything. வேற என்ன? நான் என்ன உங்கள்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுத்து வாங்கினது எங்க? அந்த இது கையில் இருக்கா? இது வாங்கும் பொழுது ஒரு ரிசிப்ட் கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு இருக்கா? ஆனால் இதெல்லாம் எங்கே அவர் ஃபயர் இவர் இருக்காரா? ஃபயர் இதுலேருந்து இறங்குறதுக்கு இல்லை, ஒன்று வைக்கணும்.
இல்லை, இதுக்கு ஸ்டெப் வராது அதில் அதில்
சார். சின்ன குழந்தைங்கன்ற பொழுது எவ்வளோ எவ்வளோ சேஃப்டியாக குழந்தைங்கனால
இல்லை, அது அட்டண்டர் இருப்பாங்க சார். எல்லா வண்டியிலும் கம்பல்சரி அட்டண்டர் இருப்பாங்க.
ஒட்டணும். இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையே இந்த சின்ன சின்ன அது நல்லா போட்டு ஒரு இதாக ஒட்டி விட வேண்டியதானே?
அது இல்லை, அது இல்லை, Angle angle.
இது மேலே தான் காலை வச்சுருக்கீங்க. அது காலை திருப்பி விட்டுருங்க.
பிரேக் புடியே. இப்போ ஆட்டு, ஸ்டேரிங் ஆட்டு. விட்டு, பிரேக் விட்டுரு, பிரேக் விட்டுரு. ஆ சரி, விட்டுரு.
ஓ, ஓரமான.
ம்.